பாருங்கள், இந்த வேம்பு நெடுந்தீவிலே இருக்கிற அரும் பொருள் சாலை மியூசியத்திலே நிற்கிறோம். இந்த வேம்பு பாருங்கள் எப்படி வந்து எத்தனை நூறு வருடங்கள் என்பது கணிக்க முடியாது.
உங்களோட போன் இருக்கா தந்தீங்கன்னா உதவியா இருக்கும்.
நெடுந்தீவில் இருக்கிற தொல்பொருள், அதாவது ஒல்லாந்தர்களின் தொல்பொருள் காட்சி சாலையிலே நிற்கிறோம். அதிலே நிற்கின்ற ஒரு வேப்ப மரம்தான் இது. மிகவும் பழைய ஒரு வேப்ப மரம். அந்த மற்ற வளவுக்குள்ளே இருந்து பாருங்கள், இதிலே இந்த மதில் எப்படி அது செட்டாகி ஒரு ஆள் வந்து அந்த காலில் அந்த ஈஸி சேரில் வந்து காலை போடுற மாதிரி அப்படியே காலை போட்டு கொண்டு இருக்கிற மாதிரி இருக்குது. பாருங்கள், இதை பாருங்கள், எப்படியான ஒரு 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 அழகோவியம் போன்று இருக்கின்றது.